கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தெய்வ ஜனங்களே, இந்த உலகத்திலே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு எது சிறந்ததாக இருக்கிறது என்பது தெரியுமா? தேவனாகிய கர்த்தர் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இயேசு கூட அதை தான் நமக்கு சொல்லியிருக்கிறார். நாம் எதை செய்ய வேண்டும் என்று சிறந்ததா இருக்கிறது என்று வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை அப்போஸ்தலர்களின் புத்தகம் இருபதாவது அதிகாரம் வசனம் முப்பத்தைந்திலே பவுலடியாரை கொண்டு தேவ ஆவியானவர் சபைகளுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். தெய்வ ஜனங்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு எதை பற்றி நமக்கு சொல்லியிருக்கிறார்? அவருடைய நற்செய்தி எதவா எதுவாய் இருக்கிறது? பலவீனர்கள் ஒவ்வொருவரையும் நாம் தாங்க வேண்டும். வாங்குகிறதை பார்க்கிலும் நாம் கொடுப்பதே சிறந்த பாக்கியமா இருக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இயேசுவின் இடத்திலே நீங்கள் எதை வாங்கியிருக்கிறீர்களோ அதை மற்ற ஜனங்களுக்கு கொடுங்கள், வியாபாரமாய் மாற்றிக்கொள்ளாதீர்கள். பலவீனர்கள் ஒவ்வொருவரையும் தாங்குங்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே. எத்தனை பலவீனர்களை நீங்கள் தாங்கி இருக்கிறீர்கள்? எத்தனை பேர்களுக்கு நீங்கள் உதவி இருக்கிறீர்கள்? தேவன் உன்னிடத்திலே அவருடைய வல்லமையை கொடுத்திருக்கிறார் என்றால், அவருடைய வரங்கள் உன் மூலமாக வெளிப்படுகிறதை என்றால், நீங்கள் எந்த மனிதனாக இருந்தாலும், எந்த மனுஷியாக இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் எழும்பின உன் எதிராளியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு கொடு, நன்மை செய். உனக்கு அவர்கள் தீங்கை செய்திருக்கலாம், நீ நன்மை செய். அவர்கள் பலவீனராய் இருந்தால் பலப்படுத்து. இன்றைக்கு விழுந்து போயிருக்கிற கிறிஸ்தவ கூட்டத்தை கட்ட வேண்டும் என்று தேவன் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார். என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, எத்தனையோ ஜனங்கள் விழுந்து போயிருக்கிறார்களே, நம்பி ஏமாந்து போய் விழுந்து போனவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை எல்லாம் கட்ட வேண்டாமா? அவர்களை எல்லாம் கட்டி எழுப்ப வேண்டாமா? தடுமாற்றத்தின் நிமித்தமாக ஏதோ தவறு செய்து இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் சபைக்கு வராமல் விழுந்து போயிருக்கிற அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை எல்லாம் நீங்கள் தான் கட்டி எழுப்ப வேண்டும். அவர்கள் போய்விட்டார்கள், அவர்கள் தேவனை பின்பற்றாமல் தேவனை விட்டு விலகிவிட்டார்கள் என்று சொல்லி அப்படியே நீங்கள் இருக்கக்கூடாது. வெறும் ஜெபம் மாத்திரமல்ல, ஜெபத்தோடு சுவிசேஷகனாய் நீ காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காரணம், இயேசு என்ன சொல்லியிருக்கிறார்? ஜெபம் என்பது வாழ்க்கைதான், சுவிசேஷம் என்பது உன்னுடைய பணியாய் இருக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவன் மேல் விழுந்த கட்டாய பணி அது. அவன் மரிக்கும் காலம் வரையிலும் பணி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பணியை நீ செய்கிறாயா? தேவனுக்கென்று வைராக்கியமாக எழும்பி விழுந்து போன ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் கண்டெடுத்து தூக்கி அவர்களை நிறுத்துகிறீர்களா? தேவ ஜனங்களே, இயேசு உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கூட்டத்தார்களை சந்தி, கடந்து செல். சபைக்கு ஏன் வரவில்லை? ஊழியத்தில் ஏன் பங்கு கொள்ளவில்லை? ஏன் உன் ஜெபஜீவியம் குறைந்து விட்டது என்று அவர்களிடத்திலே சம்பாஷித்து பேசு, அவரிடத்திலே பழகு, அவரிடத்திலே உன் தேவனுடைய அன்பை உன்னிலிருந்து வெளிப்படுத்து, அவர்களை மீண்டும் கட்டி எழுப்பு. கர்த்தர் அதை தான் உன்னிடத்திலே எதிர்பார்க்கிறார். வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பது சிறந்தது. காணிக்கை வாங்குவதை காட்டிலும் ஜெபத்தின் மூலமாக இயேசுவின் வல்லமையை வெளிப்படுத்துவதுதான் சிறந்தது. அதை வியாபாரமாக மாற்றிவிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. தேவன் உன்னிடத்தில் கொடுத்திருக்கிற வரங்கள் வியாபாரமாக்குவதற்கல்ல. தேவன் உன்னிடத்தில் கொடுத்திருக்கும் வரங்களானது ஒவ்வொரு ஜனங்களையும் உயிரடைய வைக்க வேண்டும் என்பதும் தேவனுடைய நாமம் அதன் மூலமாய் மகிமைப்பட வேண்டும் என்பதை தேவ சித்தமாய் இருக்கிறது. என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, இந்த செய்தியை கேட்டு இப்பொழுது ஆயத்தப்படுங்கள். கர்த்தருக்கென்று மகிமையான காரியங்களை செய்யுங்கள். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். God bless you.